வானவியல் அப்படிங்கிறத பள்ளி பாடத்திட்டங்களில் வரணுங்க. வானவியல் புரிஞ்சாதான் ஜோதிடம், ஜாதகம், பரிகாரம் இது எல்லாத்துக்கும் அடிப்படை வானவியல். திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் பல வருடங்களாக இரவு பகலாக வானத்தை பார்த்து பல ஆராய்ச்சிகள் செய்து வாய்ப்புள்ள நபர்கள் பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில் ஒரு இயற்கையான சூழலில் திரு ரவிச்சந்திரன் ஐயாவுடைய தோட்டத்துக்கு வந்து தங்கி முடிஞ்ச மாணவர்கள் உங்களோட குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க, அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் கற்றுக்க வேண்டிய அத்தியாவசியம், அவசியம். வாழ்க வையகம். நண்பர்களே, வானவியல் அப்படிங்கிற astronomy கற்றுக்கணும்னா ரெண்டு நாள் நேரடி வகுப்பு ஜூன் மாதம் ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் ஆழியாரில் திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் நடத்துகிறாருங்க. அவசியம் எல்லாரும் கற்றுக்கணும். வானவியல் அப்படிங்கிறத பள்ளி பாடத்திட்டங்களில் வரணுங்க. வானவியல் புரிஞ்சாதான் வைத்தியம் புரியும். வானவியல் புரிஞ்சாதான் இந்த பருவகால மாற்றங்கள் தெரியும். வானவியல் புரிஞ்சாதான் ஜோதிடம், ஜாதகம், பரிகாரம் இது எல்லாத்துக்கும் அடிப்படை வானவியல், astronomy. எனவே திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் பல வருடங்களாக இரவு பகலாக வானத்தை பார்த்து பல ஆராய்ச்சிகள் செய்து மக்களுக்கு வானவியல் அப்படிங்கிற விண்ணியலும் வாழ்வியலும் அப்படிங்கிற வகுப்பை நடத்திட்டு வராரு. இரண்டு நாள் நேரடி வகுப்புங்க. ஜூன் மாதம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி. வாய்ப்புள்ள நபர்கள் பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில் ஒரு இயற்கையான சூழலில் திரு ரவிச்சந்திரன் ஐயாவுடைய தோட்டத்துக்கு வந்து தங்கி நீங்கள் கற்றுக்கலாம். இந்த இரண்டு நாள் வகுப்புக்கு கட்டணம் ஐநூறு ரூபாய் மட்டுமே. தங்குவதற்கு இடம், உணவு, வகுப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு நபருக்கு ஐநூறு ரூபாய் மட்டும்தாங்க. எனவே அவசியம் கலந்துக்கங்க. முடிஞ்ச மாணவர்கள் உங்களோட குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க, அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் கற்றுக்க வேண்டிய அத்தியாவசியம், அவசியம். விண்ணியலும் வாழ்வியலும் வானவியல் நேரடி இரண்டு நாள் வகுப்பு ஜூன் மாதம் ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும். இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐநூறு ரூபாய். வாய்ப்புள்ள நண்பர்கள் அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் விண்ணியலும் வாழ்வியலும் இல்லைன்னா astronomy ன்னு நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் ஐநூறுரூவா செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த புக்கிங் ஆயிரும். நீங்கள் நேரடியாக வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. வானவியல் கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இப்படிக்கு healer baskar.